தொடரும் நாமம் ஓம் சிஷ்ட பூஜிதாயை நமக என்பதாகும். நன்னெறியாளர்களால் வழிபடப்படுபவள். அகத்தியர், ஸ்ரீ ராமகிருஷ்ணர், பாஸ்கரராயர் போன்ற சிஷ்டர்களால் வழிபடப்பட்டவள். அத்தகைய நன்னெறியாளர்கள் அம்பிகையின் திருவருளுக்கு பாத்திரமாகி மக்களால் மதித்து போற்றப்படுகின்றனர். ஓம் அப்பிரமேயாயை நமக என்பதாகும். அளவிட முடியாதவள். எத்தகைய அளவு கோல்களையும் கொண்டு அம்பிகையை அளவிட இயலாது. பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம் என்ற மூன்று பிரமாணங்களால் அவளை அளவிட முடியாது. கண்ணால் காண்பதை பிரத்யக்ஷம் என்று கூறுவர். தேவியை நாம் காண முடியாது. இப்படி இருக்கலாம் என்று யூகிக்கலாம், அதுவே அனுமானமாகும். ஒலி சிறந்த வேதியர் வேதம் என்று அப்பர் பெருமான் வேதங்களின் சிறப்பை போற்றுகிறார். அத்தகைய வேதங்களும் மனத்தாலும் சொல்லாலும் அறிய முடியாதவள் தேவி என்று கூறிவிட்டன. ஆகவே அனைத்து அளவுகோல்களுக்கும் அப்பாற்பட்டவள்.